2 கொரிந்தியர் 8வது அதிகாரம் 1வது வசனம்.
அன்றியும் சகோதரரே, மக்கெதோனியா நாட்டு சபைகளுக்கு தேவன் அளித்த கிருபையை உங்களுக்கும் அறிவிக்கிறோம்.
என்ன சொல்றாரு இங்க பவுல் அப்போஸ்தலர்? ஏன் நீங்க எல்லாம் அனுபவம் உள்ளவங்க அனுபவம் உள்ளவங்க சொல்றீங்க, ஆனா மக்கெதோனியா நாட்டுல சபை இருக்கு, அங்க ஆண்டவர் விசேஷமான கிருபையை கொடுத்திருக்கிறார். என்ன கிருபையா? 5வது வசனம் வாசிங்க.
மேலும் நாங்கள் நினைத்தபடி மாத்திரம் கொடாமல் தேவனுடைய சித்தத்தினாலே முன்பு தங்களை தாமே கர்த்தருக்கும் பின்பு எங்களுக்கும் ஒப்புக் கொடுத்தார்கள்.
என்ன சொல்லப்பட்டிருக்கு? உண்மையான கிருபை, ரட்சிக்கப்பட்டதான சபையாருக்கு என்ன கிருபை கொடுக்கப்பட்டிருக்கு? தங்களை தேவனுக்கென்று அப்படியே ஒப்பு கொடுக்கக்கூடியதான கிருபை. கர்த்தருக்கும் பின்பு சாட்சிகளாக இருக்கிற எங்களுக்கும் அப்படியே ஒப்பு கொடுத்தார்கள் என்று. ஆனா இது யாருக்கு முடியாது? மாம்சத்துக்கு உட்பட்டவங்களுக்கு முடியாது. இது யாருக்கு முடியாது? ஜென்ம சுபாவம் உள்ளவங்களுக்கு முடியாது. யாருக்கு முடியாது? பாவம் செய்யறவங்களுக்கு முடியாது. யாருக்கு முடியாது? கடமைக்கு தேவனை ஆராதிக்க முடியாது. ஆனா பவுல் அப்போஸ்தலர் அந்த ஒரு வசனத்திலேயே தெளிவா சொல்லிட்டார். என்ன சொல்லிட்டாரு? எதுதான் புத்தியான ஆராதனை? காலையில சபா ஆராதனைக்கு போறது அது முக்கியமா சொல்லல, இல்ல பொதுக்கூட்டத்துக்கு வர்றது இல்ல. உண்மையான தேவன் விரும்புற பிரகாரமான புத்தியுள்ள ஆராதனை என்ன? உங்கள் சரீரத்தை தேவனுக்கு பரிசுத்தமாகவும் அவர் விரும்புகிற பிரகாரமாகவும் ஜீவனுள்ள பலியாகவும் ஒப்பு கொடுப்பதே என்று சொல்லிட்டார். காரணம் என்ன? எல்லாமே அவருக்கென்று அவராலே உருவாக்கப்பட்டு அவருக்காகவே இருக்கிறதுனால, நீங்களும் நானும் நம்மால் நாமாகவே உருவாக்கப்படாததுனாலே, நாம் தேவனாலே உருவாக்கப்பட்டிருக்கிறதுனாலே நாம் அவருக்குரியவர்கள். நாம் அவருக்குரியவர்களாக இருப்பதனாலே நம்முடைய சரீரமும் அவருக்குரியதாகவே இருக்கிறது. அல்லேலூயா, ஸ்தோத்திரம், அல்லேலூயா, ஸ்தோத்திரம். அப்படி இருக்கிறதுனாலே அவர் சொல்கிறார், நீங்க என்ன செய்யுங்க, உங்க சரீரத்தை ஆண்டவருக்குன்னு ஒப்பு கொடுங்க என்று. ஏன் அந்த சரீரத்தை தேவன் ஒப்பு கொடுக்கணும்னு கேட்கிறாரு? உலகத்துல அதிகமாகவே அபியூஸ் பண்ணப்படுது. அதாவது கெடுதி, கேடு நடக்கிறது எதுல? இந்த சரீரத்துல தான். அடுத்தது என்ன? இந்த சரீரத்தை கொண்டு மாத்திரம்தான் சகல செயல்களும் நடக்கிறது. அப்போ இந்த சரீரம் தான் என்ன? உங்களுக்கும் சரி தேவனுக்கும் சரி மிகவும் முக்கியமானது. அதனால தான் ஆண்டவர் கேட்கிற, உன் சரீரத்தை எனக்கு தான். ஏன்னா பேசுறதுக்கும் என்ன தேவைப்படுது? நாக்கு தேவைப்படுது, வாய் தேவைப்படுது. இது எங்க இருக்கு? சரீரத்துல ஒரு அவயமா இருக்கு. நடக்கிறதுக்கு எது தேவைப்படுது? கால் தேவைப்படுது. இது எங்க இருக்கு? சரீரத்துல ஒரு அவயமா இருக்கு. ஒரு பொருளை எடுக்கிறதுக்கு கை தேவைப்படுது. அது எங்க இருக்கு? சரீரத்துல ஒரு அவயமா இருக்கு.
அப்போ சகல செயல்களுக்கும் சரீரம் ரொம்ப அவசியமா இருக்கு. அதனால தான் ஆண்டவர் சொல்ற, உன் சரீரத்தை எனக்கு தான். ஆனா இந்த உலகத்துல சரீரம் தான் அதிகமா கெடுக்கப்படுகிறது. என்னென்ன விதத்துல கெடுக்கிறோம் அது உங்களுக்கே தெரியும். அதிகமா சாப்பிட்டும் என்ன செய்றாங்க, நோய் வியாதியை உருவாக்குறாங்க. இல்ல அதிகமா சாப்பிட்டு லேசியாகி சோம்பலுக்கு இடம் கொடுத்து ஒரு வேலையும் செய்யாம நோய் வியாதிக்கு உட்பட்டு சரீரத்தை கெடுத்துக்கிடுறாங்க. இல்ல அளவுக்கு அதிகமாக உழைத்து அளவுக்கு அதிகமான காரியங்களில் ஈடுபட்டு உடம்புக்கு ரெஸ்ட் இல்லாம சரீரத்தை கெடுத்துக்கிட்டு இருக்கிறாங்க. வேறு சிலர் என்ன செய்யறாங்க, தேவையில்லாதது ட்ரக்ஸோ இல்லைன்னா ஆல்கஹால், இது குடிக்கக்கூடிய பொருட்களோ, இல்லை போத பொருளோ, இல்லை வெத்தலை அந்த மாதிரிப்பட்டதோ பாக்குகளோ இப்படி எடுத்து சரீரத்தை கெடுத்துக்கிடுறாங்க. வேறு சிலர் என்ன அசுத்தமான காரியங்களுக்கு தங்களுடைய சரீரத்தை வித்து விடுறாங்க. ஏதேனும் ஒரு விதத்துல இந்த சரீரம் என்னப்படுகிறது, கெடுதிக்குள்ளாகிறது, கேடடைகிறது. அதனால தான் ஆண்டவர் சொல்றாரு, டே டே டே, இது உன் சரீரம் இல்லை, கொஞ்சம் யோசி, உன் சரீரம் கிடையாது, இது என்னால கொடுக்கப்பட்டிருக்கு, நீ என்ன செய், அந்த சரீரத்தை எனக்கு கொடுத்துருன்னு சொல்ற. இந்த சரீரம் உங்களுக்காக உருவாக்கப்படலை, உங்களுடைய மனசும் மாம்சம் விரும்பினபடி அந்த சரீரத்தை இச்சைக்குரிய காரியங்களுக்கு பயன்படுத்துவதற்கு. இந்த சரீரம் உங்களுக்கு பிடித்த மற்றவர்களுக்காக உருவாக்கப்படலை, மனைவிக்காகவோ புருஷனுக்காகவோ இல்லை பிள்ளைகளுக்காகவோ குடும்பத்துக்காகவோ உருவாக்கப்படலை. இந்த சரீரம் மற்ற காரியங்களுக்காக உருவாக்கப்படலை. அதாவது பணம் சம்பாத்தியம் பண்றதுக்கோ, இல்லை தனக்கு பேரு புகழ் சம்பாத்தியம் பண்றதுக்கோ, இல்லை காரு பங்களா சம்பாத்தியம் கெட்டுறதுக்கோ வாங்குறதுக்கோ இந்த சரீரம் உருவாக்கப்படலை. இந்த சரீரம் தேவனுக்காக, தேவனுக்கு மட்டுமே அவருடைய திருவுள சித்தம் செய்வதற்காகவே உருவாக்கப்பட்டிருக்கு. ஏற்றுக்கிட கஷ்டமா இருக்கும்.